ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெரியநாயகி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கோம், சித்தலூர். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு போகையிலே வழியில் போயிட்டு பைக்கு ஏர் செக் பண்ணிவிட்டு பெட்ரோல் போட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா எங்கள் பையன் தூங்கிட்டான். இங்கே பாருங்கள், பைக் ஏறினோன்னா தூங்குறது தான் வேலை சாருக்கு. உங்கள் குட்டீஸ்லாம் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்தாச்சு கோவில் பக்கமாக. இதிலேருந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் 2 கிலோமீட்டர் உள்ளே போகணும். Sithalur periyanayagi Amman திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு போர்டே இருக்குது. உங்களுக்கு தெரியலன்னா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதிலேருந்து 2 கிலோமீட்டர் போகணும். போர்டுலேயே இருக்குது பாருங்கள். உள்ளே போன உடனே கோவில் முன்னாடியே தேவையான தேங்காய் பழம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவில் லீவு இப்படி தான் இருக்கும். வெளியில் உள்ளே போனீங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சு. கூட்டத்தெல்லாம் கிராஸ் பண்ணி தான் உள்ளே போய் முதல்ல புத்து அம்மன் இருக்கும், அதை கும்பிட்டுட்டு தான் உள்ளே சாமி கருவறைக்கு போக முடியும். அதுவும் பாருங்கள், வீடியோலாம் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேண்டியதை நினச்சதை நினச்சபடியே அம்மன் வந்து அருள் தரணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். பாருங்கள், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய விளாக்ஸ் வரும். சாமிலாம் பாருங்கள், கும்பிட்டு வந்தாச்சு. கடைசியாக என் பையன் சாமி கோயிலில் கொடுத்த பூவை என் தலையில் வச்சு விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள், சிரிக்கிறத பாருங்கள். வச்சு விட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துருந்துட்டு மீண்டும் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வர வழியில் ரொம்ப வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்து கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye bye.